Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.
அவங்க Tharamangalam கைலாசநாதர் கோயிலை சேர்ந்த தனியாட்சிக்காரராகிய 4 கோடி மகாஜனங்கள் மற்றும் குருக்கள் எல்லாம் சேர்ந்து தெப்பத்தேர் ஓட்ட போகிறப்போ காலம்பரம் வந்து அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அவங்க சுற்றி கடையெல்லாம் நிறைய வச்சுருக்காங்க. கடையில் எடுக்க சொல்லி சொன்னால் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எடுக்க சாயங்காலம் வரைக்கும் எடுக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னதுனால
நல்லா நல்லா கூட முடியுது என்னன்னு.
அது எல்லாம் விளக்கிட்டு பண்ணுறதுக்கு நார்மலாக ஆகிற நேரம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆயிடுச்சு.
ம் சரியா வா வா.
அதுக்காக வந்து எல்லாம் வந்து ஓட்டணும்னா வருஷம் வருஷம் இதே வேலையை போச்சு அப்படிங்கிறதுனால நம்மளுடைய கோயில் இடம் தான் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல எல்லாம் கல் அந்த நம்ம கோயில் இடத்துக்கு உண்டான கல்லை நட்டாங்க. அதை வந்து நீங்கள் அதான்னு சொல்லிட்டு அவங்க கேஸ் ஃபைல் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக தான் இந்த பிரச்சனை
அந்த இடம் தொடர்பா வழக்கு இருப்பதாகவும் அந்த இடம் தொடர்பா வழக்கு இருக்குது, யாருக்கு இடம் சொந்தம்னு இன்னும் தீர்ப்பாகலன்னு சொல்றாங்க.
அவர் நாங்கள் வந்து அது வழக்கு இருந்தால் நாங்கள் அவங்களும் உபயோகப்படுத்த வேண்டாம், நாங்களும் உபயோகப்படுத்த வேண்டாம்னு சொல்லிட்டு
வழக்கு வந்து
நீங்க வாங்க, நீங்க வாங்க.
அவர் இது டெம்போ ஓட்டம் சங்கம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கொட்டாய் போட்டுக்கிட்டு வச்சிருந்தாங்க.
அவர் பேர் வேணும்.
பக்கத்துல அவங்க வந்து ஒரு கோயில் வந்து வச்சாங்க. அப்புறம் அதுக்கு வந்து கோயிலை விரிவாக்கம் பண்ணணும்னு சொல்லி பெரிய செட்டா ஒண்ணு போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு சங்கம்னு சொல்லி ஒரு செட்டு போட்டுக்கிட்டாங்க. இப்ப அதை நாம வந்து தெப்பத்தேர் ஓட்டுறது கூட ரொம்ப இடையூறா இருக்கு, அதை கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க, அப்புறம் அதை ஒண்ணு பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது அப்பதான் நான் கேஸ்ல இருக்கேன், நான் கேஸ் போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அவங்க அந்த நிலத்துக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? அந்த தெப்பக்குளம் அந்த இடம் முழுக்க தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு சொந்தமானது. அவங்களுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை அதுல கேஸ் போடுறதுக்கு. மனிதாபிமான அடிப்படையில் உட்கார்ந்துருந்தாங்க, வண்டியை ஒரு சில வருஷம் நிறுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த இடத்துக்கு கோயில் ஏலம் விட்டு வருஷம் 9 லட்ச ரூபா கோயிலுக்கு வருமானம் வந்தது. அப்புறம் கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணாங்க ஐஏஎஸ்ல. அப்போ அந்த ஈவோலாம் மாறிட்டாங்க, மறுபடியும் ஏலம் விடலை, நின்று போச்சு. மறுபடியும் அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அதை கேஸு போட்டு, கேஸுன்னா சும்மா ஒரு வக்கீலை பார்த்து ஒரு கேஸை ஃபைல் பண்ணிடுறாங்க. கேஸ் இருக்கு கேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறாங்க. போலீஸுக்கு போனாலும் கோர்ட்ல கேஸ் இருக்கு. என்ன கேஸ் என்னைக்கு முடியறது, அது யாரு தான் கேட்கறது? ஈஓ வந்து மாறி மாறி போயிடுறாங்க, ஈஓவாலையும் கேட்க முடியல. கேஸ் முடியறதுக்கு ஆண்டு கணக்கில் ஆகுது. அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சில இடம் கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட இடம்லாம் வந்து தனியார் ஆக்கிரமிப்புல இருக்கு. அதுக்காக தான் கோடிக்காரங்க அன்னைக்கு ஒன்னா சேர்ந்து இதுக்கு வருஷம் வருஷம் தேர் ஓட்டும் போதும் ஒரு விசேஷம் பண்ணும் போதும் பிரச்சனையாவே இருக்கு, இது வேணாம்னு சொல்லிட்டு ஒரு கல்லு நட்டாங்க கோயிலத்துல. அங்க இருந்த கல்லெல்லாம் எடுத்து கோடிக்காரங்க நூற்றுக்கணக்கான பேர் சேர்ந்து தான் அந்த கல்லை நட்டாங்க. அவங்க அந்த டெம்போ ஓட்டுநர் எங்களுக்கு பாதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலெக்டர்கிட்டையும் தாசில்தார்ட்டையும் மனு கொடுத்துருக்காங்க. எங்க கோரிக்கையும் நாங்க மனு கொடுத்துருக்கோம். அப்படி ஒருவேளை அது கோர்ட்ல கேஸ் இருக்குன்னா அவங்களும் உள்ள போகக்கூடாது, நாங்களும் உள்ள போகல. கோர்ட்டு தீர்ப்பு வந்து வெட்டி என்ன கோர்ட்டினுடைய முடிவு என்னவோ அதை ஏத்துக்கிறோம் நாங்க.
இல்ல இல்ல அதிமுக பிரமுகர்கள் வந்து அடியாட்களை வச்சு அடிச்சு அந்த கொட்டாயெல்லாம்
அதுதான் அங்க நான் கோரிக்கையா சொல்றேன்.
அதெல்லாம் இல்ல,
உடைச்சு எடுத்ததா சொல்றாங்க.
இந்த பிரச்சனைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை.
இதுக்கு அரசு சம்பந்தமே இல்லை.
இது அரசியல் சம்பந்தமானது அல்ல. இது கோயில் 4 கோடி இருக்கு. அந்த கோயிலுக்கு வந்து காலாகாலமா 64 மெராசு 4 கோடி இருக்கு. அதுல 15 சமுதாயம் இருக்கு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு கட்சியில இருப்பாங்க. அந்த அரசியலுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதுல எந்த அரசியல் கட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை.
இப்போ உங்களுக்கு உடனடியா என்ன செய்யணும் மாவட்டம்?
எல்லா கட்சி எங்களுக்கு வந்து கோயில் நிலத்தை அடுத்தவங்க ஆக்கிரமிப்புல இருந்து காப்பாத்தி கொடுக்கணும், அவ்வளவுதான். நாங்க வேற எங்க தனிநபருக்கு எந்த இதுல எந்த லாப நஷ்டமும் நாங்க எதிர்பார்த்து வரல. சுயநலத்துக்காக நாங்க வரல. கோயில் நிலம் ஒரு சில நிலம் இந்த மாதிரி போயிருச்சு. அவங்க அரசு அதிகாரிகளை ஏதோ ஒரு வகையில அணுகி அவங்க ஒரு சர்வீஸ் வாங்கிக்கிறாங்க. ஸோ ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி சர்வீஸ் வாங்கி அது ஏன் நல்லான்றாங்க. அது கோர்ட்டுக்கு போய்க்கிறாங்க. கோர்ட்ல இருக்கு கோர்ட்ல இருக்குன்னு சொல்லி ஒரு ரூமு கட்டுறோம், அடுத்த ரூமு கட்டுறோம். போலீஸ்ல நாங்க போய் சொன்னாலும் அது கோர்ட்ல இருக்குங்கிறாங்க. இது எப்படி அபகரிச்சுட்டே போனா எப்படி அதை தடுக்கிறது? அதனாலதான் கோடிக்காரங்க எல்லாம் அன்னைக்கு எல்லாம் சேர்ந்துதான் அந்த கல்லை நட்டு. அவ்வளவுதான். இதுல யாரும்
ஓகே சார், உங்க பேரு?